Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சுட சுட சாதத்துக்கு பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், டேஸ்ட் அப்படியே அள்ளுங்க. இந்த பூண்டு குழம்புல தொட்டுக்கருக்கு அப்பளம் அல்லது முட்டை ஆம்லேட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கலாம். இன்றைக்கி நாம் இந்த பூண்டு குழம்பு தான் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். செம சூடாக இருக்குதுங்க. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டாக அள்ளுது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். எனக்கு சளி பிடிச்சிருக்குது. இந்த சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குதுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். பூண்டு குழம்புக்கு நான் என்னெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பூண்டு 4 பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் சின்ன வெங்காயம். இது வந்து பெரிய வெங்காயம் 1 உரித்து வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் போடணும் போட்டுக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. டேஸ்ட்டு ரெண்டு போட்டாலுமே நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்கும். அப்புறம் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை. இது வந்து புளி கரைசல், ஒரு எலுமிச்சம்பழ சூடு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். அந்த பேன் காஞ்சாச்சு. அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் பூண்டு குழம்புக்கு நல்லெண்ணெய் வந்து நல்லா சூப்பர் டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து கல்லெண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் நல்லெண்ணெய் வாசம் பிடிக்காது. அப்படி பிடிக்காமல் இருக்கிறவங்க கல்லெண்ணெயுமே சேர்த்திக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கல்லெண்ணெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் ரெண்டுமே சேர்த்து ஊற்றிருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போடுறேன். கடுகு போட்டுட்டு கடலப்பருப்பு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிறேன். வெடிக்கட்டும். வெடிச்சிருச்சு. இப்போ முதல்ல வந்து பூண்டு தான் போடணும். பூண்டு போட்டுக்கலாம். ஸ்டவ்வில் சிம்மில் வச்சுக்கோங்க. பூண்டை போட்டு நல்லா வதக்குங்க ஒரு 2 நிமிஷம். பூண்டு ஒரு 2 நிமிஷம் வதக்குங்க. இப்போ பூண்டு 2 நிமிஷம் வதங்கியாச்சு. இப்போ அடுத்தது சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம். அதையும் போட்டு அதையும் 1 நிமிஷம் வதக்குங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம் கூடையமும். இப்போ வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி இருக்குது. இப்போ நான் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு 2 வதக்கு வதக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டு நல்லா வதக்குவோம். இப்போ இதில் வந்து கல்லுப்பு போட்டுக்கிறேன். அப்போ தான் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும் தக்காளி வெங்காயம் எல்லாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம், அதுலேயே வேகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வந்து வெந்தாச்சு. இந்த மாதிரி பேஸ்ட் பதமாக வந்தாச்சு. முழு பேஸ்ட் கிடையாது, இப்போ முக்கால்வாசி அந்த பாதி வந்து பேஸ்ட் பதமாயிருச்சு. இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து மஞ்சத்தூள் போட்டேன் இல்லையா, அதே ஸ்பூன்லேயே வந்து நான் ஒரு 3 ஸ்பூன் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி, அதாவது புளிக்குழம்பு பொடிக்கு போடுற மிளகா பொடி போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து வரமிளகா, மல்லி, சீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாமே போட்டு, வெந்தயம் இதெல்லாமே போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். 3.5 ஸ்பூன் போடுறேன். இதையும் போட்டு கலக்கிக்கலாம். எப்படி புளிக்குழம்பு பொடி எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னீங்கன்னா என்னோடய சேனலில் இருக்குது, பாருங்கள். இப்போ நாம் வந்து கலக்கி வச்சுருக்கிற அந்த புளி இருக்கு இல்லையா, புளித்தண்ணியை ஊற்றிடலாம். வடித்து வச்சுருக்கிற புளித்தண்ணியை ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடுவோம். இப்போ மூடி வச்சு அப்பப்போ எடுத்து பார்த்துக்கோங்க, கிளறி விட்டுக்கோங்க. உப்பு காரமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது, உப்பு காரம் பார்த்துக்கோங்க.